வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. சத்தியமங்கலத்தில் வேன் மீது இருசக்கர வாகன ஓட்டி மோதியதில் உயிர் தப்பிய அதிசயம். சிசிடிவி கேமரா பதிவு வைரல். சத்தியமங்கலத்திலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் சாலையில் காந்தி நகர் அருகே சரக்கு வாகன வேன் ஒன்று சாலையின் ஒரு புறத்தில் இருந்து மறுபுறம் வருவதற்காக மெதுவாக திரும்பும்போது அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் அந்த வாகனத்தின் மத்திய பகுதியில் பலமாக மோதினார். சர்க்கஸ் சாகசம் போல் அடிபட்டு விழுந்து எந்தவித காயமுமின்றி அதிசயமாக உயிர் தப்பியது அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதற்கு முழு காரணம் அவர் அணிந்திருந்த தலைக்கவசமே ஆகும். எனவே இருசக்கரம் ஓட்டக்கூடிய அனைவரும் கட்டாயமாக தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டும்படி காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதேபோல் சத்தியமங்கலத்தில் இருந்து கோபி சாலையில் கார் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் இரண்டு இளைஞர்கள் காயமின்றி உயிர் தப்பினர். இந்த சிசிடிவி காட்சிகள் சத்தியமங்கலத்தின் தெற்கு பகுதியில் காவல்துறை அமைத்துள்ள இருநூற்றி ஐம்பதாவது கேமராவில் இருந்து கண்காணிப்பு அறையில் இருந்து எடுக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறையில் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.